பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். வணக்கம்.
வணக்கம் கார்த்தி.
இன்னொன்னு, செந்தில் பாலாஜி அவர்கள் ரைடை தொடர்ந்து அமைச்சர் பொன்முடி அவர்களை வந்து நேர்ல ஆஜராக சொல்லி சிபிஐ வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க. என்ன காரணம்? இது வந்து இடியே அவர் வீட்டுல ரைடு போனதை நம்ம பார்த்திருக்கோம். அதை ஒட்டியா இல்ல அந்த சொத்து குவிப்பு வழக்கு அது சம்பந்தமா எதுக்கான ஆஜர்?
இல்ல, 2006-11 காலகட்டத்தில் இவர் இந்த அமைச்சராக இருந்தார். அதற்கு பேர் என்ன உங்களுக்கு, கனிம வளத்துறை அமைச்சராக இருந்தார். அப்பொழுது செம்மண் குவாரியில இவருடைய மகன்கள் அசோக் சிகாமணி, கௌதம் சிகாமணி பிளஸ் அவங்க தம்ம மச்சினர் யார் பேர்லயோ பினாமியில எடுத்து நோண்டி எடுத்ததுல 28 கோடிக்கு மேல நஷ்டம் ஆகியிருக்கு அப்படின்னு டிவிஏசி போட்டிருக்கு. அது சம்பந்த அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு. அது ப்ரெடிகேட் அஃபென்ஸ். அதுக்காக ரெய்டு நடத்தினப்போ இவருடைய மகன் வீட்டுல பிரிட்டிஷ் கரன்சிகள் பிடிக்கப்பட்டன. இதை தாண்டி அந்த காலகட்டத்துல அவரு இது கிட்டத்தட்ட நான் 1 லட்சம் அமெரிக்க டாலரை இன்வெஸ்ட் பண்ணி மலேசியாலையும் துபாயிலையும் ஒரு கம்பெனி, 2 கம்பெனியை வாங்குறாரு. அவை இரண்டும் பாத்தீங்கன்னா இது PTXL மெக்டினோ மற்றும் யுனைடெட் இந்தியா அப்படி ஐ மீன் அப்படின்னு Universal Business Ventures UAE, PTXL Mendigno Indonesia, Universal Business Ventures UAE, இந்த 2 கம்பெனியும் வாங்கியிருக்கார். இந்த யுனைடெட் அப்படிங்கிற கம்பெனில இவருடைய ஷேர்ஸை இப்போ யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர்ஸ் வந்து இவர்கிட்ட இருந்து இப்போ கிட்டத்தட்ட 200 கோடிக்கு இன்றைய நிலையில 30 மில்லியனுக்கு வாங்கியதாக செய்தி குறிப்புகள் இருக்கிறது. இவர் 40 லட்சம் ரூபாய்க்கு வாங்கின கம்பெனியை 200 கோடி ரூபாய்க்கு இப்பொழுது வித்திருக்கார். அப்போ அன்னைக்கு 40 லட்சம்னு காட்டினது குறைவாக காட்டி அன்னைக்கே மணி லாண்டரிங் வேற முறைகள்ல வெளிநாட்டுக்கு பணம் அனுப்பிச்சாரா? இப்ப இதுக்கு ஒழுங்காக டாக்ஸ் கட்டியிருக்காரா? இது பொன்முடி மேல அப்படி நெருக்கிட்டு வருது. பொன்முடிக்கு இப்ப ஏற்கனவே போன பீரியட்ல அவர் சொத்து குவிப்பு வழக்குல அவர் 3 வருஷம் கன்விக்ட் ஆகி அது கன்விக்ஷன் ஸ்டேல இருக்கிறதுனால இப்ப அமைச்சராக இருக்கிறார். இப்ப இந்த வழக்குல இடி நடத்தி தன்னுடைய ரிப்போர்ட்ஸை சிபிஐ கோர்ட்ல ஃபைன் பண்ணியிருக்காங்க. இப்ப சிபிஐ இவரை கூப்பிட்டு, இவரையும் இவருடைய மகன்களையும் கூப்பிட்டிருக்காங்க. இது இவரை நெருக்குகிறது. எலெக்ஷன் டயத்துல பாதிக்க கூடாது அப்படின்னு கொஞ்சம் ஸ்லோவா போக விட்டுருக்கலாம் டெல்லி. ஏன்னா இது பண்ணா பழிவாங்கல் நடக்க நடவடிக்கை எதிர்கட்சி
அதே மாதிரி என்னதான் இருந்தாலுமே அவருக்கு வந்து இன்னொரையும் பெயில தான் இருக்காரு. அவர் வயது மூத்த காமிச்சு வந்து பெயில தான் இருக்காரு. இன்னொன்னு, அதே இங்க ஏடிஎம்கே ஆட்சியில இருக்கிறப்ப போடப்பட்ட அந்த கேஸ்லையும் பார்த்திருப்போம். அதுலயும் வந்து பிறல் சாட்சிகள் நிறையவே இருக்கு. என்னதான் அந்த கேஸை வந்து முடிக்க வைக்காம போனாலும் பிறல் சாட்சிகள் நிறைய நடக்குதுல்ல. இது வந்து அவருக்கு சாதகமா தானே போயிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
இல்ல, பிறழ் சாட்சி எல்லாம் பெருசா ஒண்ணுமே ஆகாது. ஏன்னா அவர் அதாவது எம்எல்ஏ ஆகிறதுக்கு நீங்க அபிடவிட் டாக்குமெண்ட் ஃபைல் பண்ணுங்க. அப்ப என்கிட்ட இவ்வளவு சொத்து இருக்கு, என் மூதாதையர் சொத்து இவ்வளவு இருக்கு, எனக்கு இவ்வளவு அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்கு, இந்த கடந்த 5 வருடத்துல என்னுடைய மனைவியுடைய என்னுடைய மைனர் மகன்கள் பேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தா அதுல எல்லாம் எவ்வளவு இன்கம்னு முன்னாடி 5 வருஷம் இன்கம் காட்டிட்டீங்க. சோ அதை தாண்டி உங்கள்கிட்ட சொத்தே இருக்க முடியாது. சோ நீங்க இந்த அமைச்சராக இருக்கிற பீரியட்ல உங்க பேர்ல நீங்க எந்த சொத்து வாங்கி இருந்தால் இனிமே யாரும் வாங்க மாட்டாங்க. அந்த காலகட்டத்துல அவங்க வாங்கினதெல்லாம் கண்டுபிடிச்சு அட்டாச் பண்ணியாச்சு. உடனே இவங்க என்ன பண்ணாங்க, என் மனைவியுடைய அக்ரிகல்ச்சர் லேண்ட்ல இருந்து வந்துச்சுன்னாங்க. அப்ப என்ன பண்ணாங்க, அக்ரிகல்ச்சர் இன்கம் இவ்வளவு வந்திருந்தா நீங்க முன்னாடியே ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணிருக்கணும். பண்ணாம கேஸ் டிவிஏசி கேஸ் வந்தப்புறம் பண்ணீங்கன்னா இது அதுவும் என்ன, அதுக்கு முன்னாடி வருஷம் வரல, இந்த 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 வருஷத்துக்கு அப்புறமும் வரல. சோ இது திட்டமிட்டு இதுக்காக பண்ணப்பட்டிருக்கு. இவர் பிசினஸ் நடத்துறாருன்னா அந்த பிசினஸ்ல எந்த ஒரு சேல்ஸ் டர்ன் ஓவரும் இல்ல, அதுல இருந்து லாபம் வர வாய்ப்பு இல்லை. எனவே பிறழ் சாட்சிகள் என்பவை கீழ் நீதிமன்றத்தில் செய்யப்பட்ட ஒரு விஞ்ஞான ரீதியான செட்டப்புகள் எனலாம். ஆனால் ஒரு முறையான விசாரணை வந்தால் ஆனந்த் வெங்கடேஷ், வேல்முருகன், திரு ஜெயச்சந்திரன் போன்ற நீதிபதிகள் முன்னால வந்தா இவை நிற்பதற்கு வாய்ப்பில்லை. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, ஆனந்த் வெங்கடேஷ் போன்றவர்கள் கடவுளால் அனுப்பப்பட்டவர்கள் தான். ஆனால் இவங்க பொன்முடி கேஸ்ல நீங்க ஸ்டே வந்துச்சுன்னு நீங்க அந்த ஜட்மெண்ட்டை எடுத்தா 24 வக்கீல்களை வச்சிருக்காங்க. ஒரு வக்கீல் வந்தாருன்னா ஒரு நாளைக்கு 50 லட்சம் ரூபாய் முகுல் ரோத்தகியோ லுத்ராவோ இவரோ கபில் சிபலோ அல்லது அபிஷேக் மனு
யாருமே நம்ம மாநில வக்கீல் இல்லையா? அவங்க கட்சி வக்கீல் RS Bharathi அவர்கள் போன்றிருக்காங்க, சரவணன் அவர்கள் போன்றவர்கள் இருக்காங்க, யாருமே அப்படி இல்லையா?
இல்ல இல்ல அதுல இல்ல வில்சன் இல்லாட்டி யாராவது ஒருத்தர் பேரை சும்மா ஆன் ரெக்கார்ட்ல போட்டு வைப்பாங்க. அவங்க எல்லாம் போனா நடக்காதுங்க. மும்மொழி படிச்சு ஹிந்தி படிச்சுட்டு நல்லா தெரிஞ்சு இன்னொன்னு இதுல இன்னும் எனக்கே ஒரு சந்தேகம் என்னன்னு சொன்னால், இன்னைக்கு ஜட்ஜா இருக்கிறவங்க ஹைகோர்ட்டா இருந்தா 62 வயசுல ரிட்டையர்மெண்ட், உச்ச நீதிமன்றமா இருந்தா 65. இப்போ அபிஷேக் மனு சிங்வி, கபில் சிபல், ப சிதம்பரம், இவங்க எல்லாருமே ஐ மீன் இன்னும் முகுல் ரோத்தி, இவங்க எல்லாம் 75 வயசு. நீங்க அவங்க வழக்கறிஞரா பிராக்டிஸ் பண்றப்ப தன்னுடைய கட்சிக்காரரை காப்பாத்துறதுக்கு அந்த நீதிபதிகள் வழக்கறிஞரா இருக்கப்ப போயிருப்பாங்க, இவங்க கிளாரிபிகேஷனுக்கு போயிருப்பாங்க. அந்த மரியாதைக்கு இவர்களை என்டர்டெயின் பண்றாங்களான்னு எனக்கு பயமா இருக்கு. ஆனால் அதை தாண்டி இனிமேல் இடியும் அதே போல வழக்கறிஞர்களை வைத்து இனி அடுத்த 3 மாதத்துக்குள்ள எனக்கு தெரிஞ்சு 2-3 அமைச்சர்கள் மிக நிச்சயமாக கன்விக்ட் செய்யப்படுவார்கள். அதுக்கப்புறமாக மேலும் சில அமைச்சர்கள் மீதும் இன்னும் ரெய்டு இதெல்லாம் வரும்.
யாரு இன்னும் 3 அமைச்சர்கள் யார் இருக்காங்க? பொன்முடி செந்தில் பாலாஜி அவர்கள். மீதி பேர்
இது மணல் கடத்தல்ல உங்களுக்கு இது 4700 கோடி ரூபாய்க்கு பில்லு எடுக்கப்பட்டிருக்குன்னு ஆல்ரெடி சொல்லப்பட்டிருக்கு. திரு மூர்த்தி அவர்கள் பத்திரப்பதிவுத்துறையிலிருந்து அவருக்கு கீழே வேலை செய்பவர்கள் எல்லாம் ஒரு மனு எழுதி இவர் ஒவ்வொருத்தரையும் டிரான்ஸ்பர் பண்றதுக்கு 55 லட்சம் ஃபர்ஸ்ட் கிரேடு, செகண்ட் கிரேடுக்கு 30 லட்சம், தேர்ட் கிரேடுக்கு 20 லட்சம், கிட்டத்தட்ட 1000 கோடி ஊழியர்கள்ட்ட இருந்து வாங்கியிருக்காருன்னு வந்திருக்கு. இதை தாண்டி உங்களுக்கு சென்னை கார்பரேஷன் உள்ள மாதவரத்துல உங்களுக்கு இது மூலக்கடையில இருந்து மாதவரம் போனீங்கன்னா ரைட் சைட்ல TALCO industrial estate, Tamil Nadu leather corporation, இதுக்கு ஒட்டினாப்படி இருக்கிற லேண்ட்ல ராஜரத்னம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பெருசா கட்டுறாங்க. அந்த லேண்டின் பெரும் பகுதி தமிழ்நாடு லெதர் கார்பரேஷனுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி இப்ப பெட்டிஷன் கொடுத்து இனிமேல் நாங்கள் விற்க விட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தண்டையார்பேட்டில் மெட்டல் பாக்ஸ் என்ற கம்பெனி, அந்த கம்பெனியோட சொத்தெல்லாம் ஜெயலலிதா பீரியட்ல அட்டாச் பண்ணியிருந்தாங்க. அது எப்ப ரிலீஸ் ஆச்சுன்னு தெரியாது. அதை இப்ப லே அவுட் போட்டு வித்துட்டு இருக்காங்க. அதுல இது OSR நிலம், ஓப்பன் ஸ்பேஸ் ஓப்பன் ரிசர்வ் ரேஷியோன்னு சொல்லிட்டு 2.3 ஏக்கர். இன்னைக்கு தண்டையார்பேட்டில் ஒரு கிரவுண்ட் 4 லட்சம் ரூபாய், 4 கோடி ரூபான்னு போட்டீங்கன்னா அது மணிக்கூண்டு பக்கத்துல இளைய பெருமாள் தெருவுல வருது. அந்த இடத்துல 2.3 ஏக்கர்னா கிட்டத்தட்ட 43 கிரவுண்டு, 43 × 4னா கிட்டத்தட்ட 150 கோடிக்கு மேல. இதையும் அவன் லே அவுட் போட்டு விற்கிறான். 2 ஏக்கருக்கு மேல இருந்ததுன்னா அதை கார்பரேஷனுக்கு அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிருக்கணும். அப்படி பண்ணலன்னா கூட கார்பரேஷன் அதை தடுக்கணும். ஸோ சென்னை கார்பரேஷன் CMDA அமைச்சராக அவர் பேர்லயும் போடலாம். இது வழக்கும் நடந்துட்டு இருக்கு. இது மாதிரி இன்னும் பல அமைச்சர்கள் மேல வழக்கு தலை அப்படி கழுத்தை நெரிச்சிட்டு இருக்கு. என்னை பொறுத்தவரை 12 அமைச்சர்கள், அது தவிர இவர் நம்ம நிதியமைச்சர், இதை இவங்க பேர்ல எல்லாம் இருக்கு. ஆனா 12 அமைச்சர்கள் பேர்ல இடி, ஐடி இது இருக்கு. அதே போல கனிம வள கடத்தல நம்ம போன வாரம் பேசினோம். இடி, ஐடி, சிபிஐக்கு மாற்றி இடி, ஐடியும் வரணும்னு இருக்காங்க. அதே போல மார்பிள் சகாயம் ரிப்போர்ட்டையும் அக்செப்ட் பண்ணா 1 லட்சம் கோடி வரும். அதனால இது பெரும் அளவுல நெரிக்கிறதா இருக்கும். இதை வந்து திமுக எங்களை பழி வாங்குறதுன்னு சொல்லலாம். ஆனால் நீங்க தப்பு செஞ்சிருந்தாதாங்க மாட்ட முடியும். தப்பு செய்யலைன்னா இப்ப ஒண்ணும் பண்ண முடியாது. யாருமே PTR Palanivel Thiagarajan யாரும் எதுவும் சொல்லல. எனவே இவர்
திசை மாத்தினாலதான் தொடர்ந்து வழக்குகள் வருது, ஊழல்கள் வெளிச்சத்துக்கு வரனாலதான் இந்த மும்மொழி கொள்கை, டீலிமிட்டேஷன் அதெல்லாம் கையில எடுக்கிறாங்களோ.
ஐயா மும்மொழி கொள்கை வந்து வேண்டான்னு சொன்னா முதல்ல இவருடைய ஸ்டாலினுடைய மகள் மற்றும் எல்லாரும் நடத்துறாங்க. இதை நிறைய தடவை எல்லாரும் சொல்லியாச்சு. சன்ஷைன்ல ஆரம்பிச்சு
அது வந்து எல்லாமே மத்திய அரசு சொல்றாங்க, நடத்துறாங்க. அவங்க கொடுக்குற
இருங்க, முடிக்கிறேன். தமிழகத்துல 2010ல சிபிஎஸ்இ பள்ளிகள் 250 பள்ளிகள் தான் இருந்தது. இன்னைக்கு 1200 தொட்டு விட்டது. இதற்கு காரணம் சமச்சீர் கல்வி என ஒன்றை கருணாநிதி கொண்டு வந்தார். அதுல மெட்ரிகுலேஷன் சிலபஸ் என்பது அழிக்கப்பட எல்லாமே சிபிஎஸ்இயா மாறினத்துக்கு காரணம் திமுக. சரிங்க, நாங்க தமிழ் வளர்க்கணும், தமிழ் பள்ளிக்கூடம் நடத்துவோம், தமிழ் வழி பள்ளிக்கூடம் நடத்துவோம்னு எங்கேயாவது நீங்க நடத்திருக்கீங்களா? நீங்க உங்களை யாரு வந்து சிபிஎஸ்இ பள்ளி நடத்தணுங்கிறது உங்களுக்கு கம்பல்ஷன் கிடையாது. சரி, சிபிஎஸ்இல 5வது வரைக்கும் புதிய கல்விக் கொள்கைப்படி தமிழ் மீடியம்ல தான் நடத்தணும். இங்கிலீஷ் பாடத்தை தவிர கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் மூணுமே, ஹிஸ்டரி ஜியாகிரபிங்கிறது இப்ப சமூக அறிவியல், சோசியல் சயின்ஸ், இந்த 3 பாடத்திட்டமும் தமிழோடு தமிழ் மீடியம் தான் வைக்கணும். எந்த சன்ஷைன்லயோ எதுலயாவது இருக்கான்னு சொல்லுங்க. ஏன்னா ரொம்ப எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சன்ஷைன்ல போய் நடந்துகிட்டப்ப மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பின்னாடி திரும்பி நான் இங்க தமிழ்ல பேசலாமான்னு கேட்டாரு. அதாவது அந்த பள்ளியில் தமிழ்ல பேசினா ஃபைன் போடுவாங்கன்ற ஒரு ரூமர் இருந்தது. அதை வேற யாரும் சொல்ல வேணாம், உதயநிதி அங்கேயே போய் நிரூபிச்சிருக்கார். நீங்க பள்ளிக்கூடம் நடத்துறதா இருந்தா ஏங்க தமிழ் வழி பள்ளிக்கூடம் நடத்தணும்? இது திமுக காரங்களுக்கு மாத்திரம் இல்ல, ஜோசப் விஜய் நடத்துற விஜய் வித்யாசிரமா இருக்கட்டும், திரு தொல் திருமாவளவன் தலைவராக இருந்து ப்ளூ கிராஸ் என்னமோ ஒண்ணு நடத்துறாரு. சோ இவர்கள் பள்ளிக்கூடம் நடத்துறதா இருந்தா தமிழ் பள்ளிக்கூடம், நாங்கள் தமிழ் கற்றுவிப்போம், வள்ளுவம் கற்றுவிப்போம்னு நடத்தலாமே. நீங்க ஏன் சிபிஎஸ்சிக்கு போறீங்க? இன்னொன்னு, இன்னைக்கு தமிழ்நாட்டுல இப்ப அந்த பள்ளிகள்ல 3 மொழி வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு பணம் கொடுக்கலங்கிறதுங்க. தம் மத்திய அரசு பணம் கொடுக்கறது பல்கலைக்கழகத்துக்கு தான் கொடுக்கும், தமிழ் வளர்க்கறதுக்கு, இங்கிலீஷ் வளர்க்கறதுக்கு. மத்திய அளவில் 12 சான்ஸ்கிரிட் பல்கலைக்கழகம் இருக்கு. மத்திய அரசு நிறுவின ஒரே ஒரு எம்ஜிஆர் காலத்தில் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம். நீங்க நிறுவனீங்கன்னா உங்களுக்கு பணம் கிடைக்கணும். நீங்க ஒரு தமிழ் பல்கலைக்கழகத்தை கூட நிறுவலைங்க. அதனால மும்மொழி திட்டத்தை எதிர்ப்பது ஏழை மாணவர்கள் தமிழை தாண்டி படிக்கக்கூடாது. இன்னொன்னு ஒரு சின்ன புரிதலுக்கு சொல்லிடுறேன். திருப்பூர்ல என்னுடைய நண்பருடைய மகன் வேலைக்கு அப்ளை பண்ணப்போ ஹிந்தி படிக்க பேச தெரிஞ்சிருக்கணும். இங்க பெரும்பாலானவர்கள் பெங்காலிகள் மற்றும் பங்களாதேஷிகள். அவங்க லீவ் லெட்டர் கொடுத்தாலோ இவங்க ஏதாவது எழுதி கொடுத்தாலும் ஹிந்தியில எழுதினாதான் படிக்க முடியுங்கிறாங்க. சோ அதுக்கு அடுத்தது, இன்னைக்கு மளிகை கடையில போனீங்கன்னா என்னுடைய நண்பர்கள் என்கிட்ட முன்னாடி கேட்பாங்க, 50க்கு எவ்வளவு ஹிந்தியில, 50, 60க்கு சாட்டா அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி தக்காளிக்கு என்ன, வெண்டைக்காய்க்கு பிண்டியா இப்படின்லாம் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. இப்ப போய் கேட்டா என்னை விட சரளமா பேசுறாங்க. சார் உங்ககிட்ட இன்னும் 2-3 பேர்கிட்ட கத்துக்கிட்டதுல எனக்கு கஸ்டமர்லாம் வந்தா எல்லாத்தையும் என்கிட்ட மொத்தமா வாங்கி போறாங்க. வெறும் முன்னாடி போட என்ன உருளைக்கிழங்கு வாங்கினவங்க இப்ப எல்லா காய்கறியும் என்கிட்ட தான் வாங்குறாங்க, எல்லா மளிகை பொருளும் வாங்குறாங்கன்றாங்க. சார் நீங்க நல்லா இருக்கணும். இவங்க எல்லாம் வெளி மாநிலத்துல கூட போய் தொழில் பண்ண போறது இல்ல.
இன்னும் சொல்ல போனால் வடமாநில ஒர்க்கர்களை அதிகமாக கொண்டு வந்தது யாருன்னு சொன்னா திரு மு கருணாநிதி. அந்த இது உங்களுக்கு மவுண்ட் ரோட்ல புதிய சட்டசபை மற்றும் தலைமைச் செயலகம் கட்டினப்போ வேகமா முடிக்கணும்னு சொல்லி கான்ட்ராக்ட்களை தூண்டி விட்டு வடமாநில ஒர்க்கர்களை மிக அதிகமாக கொண்டு வந்து இங்க வேலை வாய்ப்பு இருக்குங்கிறத பண்ணது கருணாநிதி. அதை கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடியே டோமு போட்டு ஒரு விழா நடத்தி சோனியா காந்தியை தான் கூப்பிட்டாங்க. அன்னைக்கு ஜனாதிபதியோ சபாநாயகரையோ கூப்பிடல, திறந்து வச்சது சோனியா காந்தி தான். அது மாத்திரம் இல்லாம அந்த நிகழ்ச்சியில ஹிந்தி பாட்டு போட்டு ஒரு IAS officer dance ஆடி அவங்களுக்கு நன்றி அறிவிப்பும் செஞ்சாங்க. சோ வடமாநில தொழிலாளர்கள் அதிகமா வந்ததுக்கு காரணமும் கருணாநிதி தான், தமிழ் அழிந்ததுக்கும் காரணம் கருணாநிதி தான். 5,30,000 பேர் CBSEல தமிழ்ல ஃபெயில் ஆயிருக்காங்க. 47,000 பேர் 10thல ஃபெயில் ஆனாங்க. 57,000 பேர் +1ல ஃபெயில் ஆனாங்க. நேத்திக்கு 12,000 பேர் ஆப்சென்ட்ங்கிறாங்க தமிழுக்கு 10thல +2ல. இதனால தமிழ் நீங்க வளர்த்திருக்கிற நம்ம அமைச்சர் PTR Palanivel Thiagarajan தமிழை எப்படி படிச்சார் பட்ஜெட்னு நமக்கு தெரியும். அவரும் அதே போல இன்னொன்னு இவர் யார் TRB ராஜா 2 பேரும் ஜெயலலிதா அமைச்சராக முதலமைச்சராக இருந்த பொழுது பட்ஜெட் விவாதத்துல தமிழ்ல ஆரம்பிச்சுட்டு எங்களால தமிழ் பேச முடியலன்னு ஆங்கிலத்துக்கு ஷிஃப்ட் ஆனது ரெக்கார்ட்ல இருக்குங்க, பட்ஜெட் ரெக்கார்ட்ல. சோ நீங்க தமிழும் படி, நீங்க உங்களுக்கும் தமிழ் பேச தெரியாது, மக்களையும் தமிழும் தெரியாது. நான் சொல்றேன், இன்னைக்கு 34 அமைச்சர்கள்ல எத்தனை அமைச்சர்களால் நான் ஒரு 10-15 குறள் திருக்குறளை சொல்ல அர்த்தத்தோட சொல்ல சொல்லுங்க. இன்னொன்னு மீதமுள்ள அமைச்சர்கள் எழுதி கொடுத்தா கூட சரியா படிப்பாங்களா தப்பு இல்லாமங்கிறதே எனக்கு டவுட்டா இருக்கு. ஏன்னா ஒரு வழக்கு மதுரை உயர்நீதிமன்றத்துல வந்தப்ப நீதிபதி தமிழ் வழி வேணும் ஏதோ கேட்டப்ப நீங்க குறள் சொல்லுங்கன்னு வக்கீல் சொன்னா அவர் அகர முதல மாத்திரம் சொன்னார். கேஸ் போட்டவரை கொட்டா அவர் அகர முதல கற்க கசடர இன்னும் ஏதோ ஒரு 3 குறள் தான் அதிகப்பட்டு சொன்னாங்க. ஒரு 10 குறளை சொல்லுங்கன்னு நீதிபதி கேட்டுட்டு இதெல்லாம் ஏன் வெறும் இதுக்காக பப்ளிக் இதுக்காக பண்றீங்க அப்படின்னு அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணார். எனவே தமிழ் வழிங்கிறவங்க இருமொழிங்கிறவங்க எத்தனை பேர் இன்னைக்கு இருக்கிற அமைச்சர்கள் 34 பேர்ல தன்னுடைய உதவியாளர் இல்லாம டெல்லிக்கு போய் பார்லிமெண்ட்ல போய் அந்த துறை அமைச்சர்கிட்ட போய் நிதி கேட்டு வர அளவுக்கு எத்தனை பேருங்க திறமை இருக்கு? இங்க இருந்து அதிகாரிகள் டிக்கெட் போன புக் பண்ணி தர ஒரு அசிஸ்டண்ட்டை கூட்டிட்டு போய் அங்க போய் அங்க தமிழக ரெப்ரசன்டேட்டிவோட போறாங்க. தனியா போய் இவங்களால ஒரு டிக்கெட்டை வாங்கி டிக்கெட்டை அங்க இருந்து ரிட்டர்ன் டிக்கெட் வாங்கிட்டு வரத்துக்கு எத்தனை பேருக்கு கெப்பாசிட்டி இருக்கு? தயவு செய்து தமிழை வளருங்க, ஆனா தமிழ் மாணவர்கள் எதிர்காலத்தை அழிக்காதீங்க. ஏழை மாணவர்கள் எத்தனை மொழி கத்துக்கிறாங்களோ நல்லது. அதனால இது வந்து இன்னொன்னு, இதுல இன்னும் ஒரு சில பேர் கிளம்பி இருக்காங்க. இவங்க முற்போக்கு பிற்போக்குவாதிகள். அரசு பள்ளியில படிக்கிறதுக்கு சொல்லி கொடுக்கறது அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு, அவங்க எல்லாம் விளிம்பு நிலையிலிருந்து வர்றாங்க அப்படிங்கிறாங்க. ஐயா, இந்தியா முழுக்க 634 இது நவோதயா பல்கலைக்கழகம் இருக்கு, பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. அவை முழுக்க முழுக்க கிராமப்புறத்தை சேர்ந்த SC ST மாணவர்களுக்கு. அங்கிருந்து வெளியில வர்றவங்க 92% பேர் IAS, IIT, NEET இதுல பாஸ் பண்ணியிருக்காங்க அந்தந்த துறைக்கு. சோ அவங்க எல்லாம் முதல் தலைமுறையில படிச்சுட்டு வர்றவங்க எல்லோருமே கிராமப்புற SC ST வகுப்பை சேர்ந்தவர்கள். நல்ல கல்வி கொடுத்தால் முன்னேறுவார்கள். நீங்க தமிழக கல்வி அந்த நிலைமையில இருக்குன்னா உங்களுடைய நிர்வாகமும் ஆசிரியர்களை நீங்கள் சரியாக வேலை வாங்காதான். இதுதான் முக்கியமான காரணம்.
நிச்சயமா டீலிமிட்டேஷன்ல என்ன நாடகம் போடுறாங்க? இது நீங்க மும்மொழி கொள்கை சரி தான் சொல்றீங்க. டீலிமிட்டேஷன் மறுசீரமைப்புக்கு
இல்ல, டீலிமிட்டேஷன்னா என்ன? முதல்ல அரசியல் சாசனம் யாருங்க எழுதுனது? அம்பேத்கர் ஐயா ஒரு மிகப்பெரிய குழுவை வச்சு எழுதினார். அதுல மக்கள் தொகை உயர உயர இந்தியா ஃபுல்லா ஒரே அளவுல 10 லட்சம் பேர் சேர்ந்து ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்கணும்னா அது மெட்ராஸ்ல இருந்தாலும் 10 லட்சம் பேர் சேர்ந்து தேர்ந்தெடுக்கணும், எல்லா இடத்துலயும் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு போட்டாங்க. 1950ல இது அரசியல் சாசனம் வந்தது. 51ல தொகுதி நிர்ணயம் பண்ணப்பட்டது, 61ல மாற்றப்பட்டது, 71ல மாற்றப்பட்டது. 76ல 42வது அமெண்ட்மெண்ட்னு கொண்டு வந்து கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட், அதுலதான் கல்வியை பொதுப்பட்டியலுக்கு சேர்க்கப்பட்டது. அதுல 25 வருஷத்துக்கு வேண்டாம்னாங்க. திருப்பி 2001ல வாஜ்பாய் ஆட்சியிலேயே அதை அப்படியே கொண்டு வந்தாங்க. அன்னைக்கு இருந்தது இது இல்ல. இப்போ 75 வருஷம் ஆயிடுச்சுங்க கான்ஸ்டியூஷன் கொண்டு வந்து. ஆனால் அதுல 50 வருஷம் அம்பேத்கர் சொன்னபடி சட்ட அரசியல் சாசனத்தை நாம் பின்பற்ற மாட்டோம் அப்படின்னு போறோம். அப்ப இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம எதிர்கட்சி, இப்போ பிரதான எதிர்கட்சி தலைவராக இருக்கிற அரசியல் விஞ்ஞானி ராகுல் காந்தி என்ன சொன்னார்? பிஜேபி அரசியல் சாசனத்தை மதிக்கவில்லை அப்படின்னாங்க. இப்போ ராகுல் காந்தி ஐயா பதில் சொல்லணும், அரசியல் சாசனத்தில் இது மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு ஏற்ப தொகுதி மறுநிர்ணயம் செய்யணும்னு சொல்லிட்டு அதை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா எதிர்க்கிறீர்களான்னு. அடுத்தது இந்தியால இருக்கிற மிக இது இந்தி கூட்டணியில தான் இன்னைக்கு வரைக்கும் திரு இவர் இருக்கார். இந்தி கூட்டணியை சேர்ந்த பீகார் ஆர்ஜேடியை சேர்ந்த லாலு பிரசாத் யாதவுடைய மகன் தேஜஸ்வி யாதவையோ இல்ல அகிலேஷ் யாதவையோ அவருடைய கருத்தை ஸ்டாலின் கேட்கணும். அடுத்தது கர்நாடகால தமிழ்நாடு பாப்புலேஷனும் கர்நாடகா பாப்புலேஷனும் ஒன்னா இருக்கு. இங்க 39 MP இருக்கு, அங்க 28 தான் இருக்கு. கர்நாடகாக்காரர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்களா? இதெல்லாம் வந்து சரி செய்வதற்கு சரியான முறை பெறணும். இது எல்லாத்த விட முக்கியம், தமிழ்நாட்டுல 8 கோடி பேர் இருக்காங்க. ஆனா இது கோவால பாத்தீங்கன்னு சொன்னால் 40 லட்சம் பேர் தான் இருக்காங்க. இப்படி இருக்கிறதுக்கு உங்களுக்கு இந்தியா ஃபுல்லா 75 மாநிலங்களா மாத்தலாம். தமிழ்நாட்டை 4ஆ பிரிக்கலாம். உங்களுக்கு 4ஆ பிரிச்சு கொங்கு நாடு தனியாக, இது தென்மண்ட, இது மதுரை பக்கத்துல இருக்கிற பாண்டிய நாடு, இந்த பக்கம் தொண்டை மண்டலம், நடுவுல நடுப்பகுதி, இந்த 4 தமிழ் சீஃப் மினிஸ்டர் போலாங்க. ஏன்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஒரு இதுல ஜிஎஸ்டி மீட்டிங்ல போய் எனக்கும் ஒரே ஓட்டு கோவாக்கும் ஒரே ஓட்டா, நான் 8 கோடி பேரை பாக்குறேன்னாரு. அப்ப நீங்கள் மக்கள் அனைவரும் சமம் என்பதை ஏத்துக்கலன்னா பெஸ்ட் வழி தமிழ்நாட்டை 4 போட்டு 4 தமிழ் சீஃப் மினிஸ்டர்ஸ் அனுப்பலாங்க. ஏன்னா மொழியில பேசுறவங்க எல்லாம் இனமோ தேசியமோ கிடையாதுங்க. ஏன்னா தெலுங்கு பேசுறது ஆந்திரா ரெண்டா உடைஞ்சு இன்னைக்கு தெலுங்கானா ஆந்திரான்னு பிரிஞ்சிருக்கு, தெலுங்கு மொழியை தாய்மொழியா கொண்டது. அதனால 4 தமிழக மாநிலங்கள் உருவாகலாம். அப்ப 4க்குமே 4 10 40 கூட போகலாம், இல்ல அதிகமா இன்னும் அதிகமாக்கலாம். சரி, அம்பேத்கர் சொன்ன அரசியல் சாசனத்தின் படியாக பண்ணணும். இதுல ஒன்னே ஒண்ணு, நாங்க மக்கள் தொகையை கட்டுப்படுத்திட்டோங்கிறீங்க. ஐயா, மக்கள் தொகையை நீங்க அரசாங்கம் சொன்னாலாம் கட்டுப்படுத்த மாட்டாங்க. பொருளாதாரம் வளர வளர என் மகனுக்கு நல்ல கல்வி கொடுக்கணும், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற செல்வ வளம் நோக்குபவர்கள் தானாக இதை செய்ய, பகுத்தறிவு வளர வளர 2 குழந்தை போகும்னு பார்ப்பாங்க. ஏன் ஸ்டாலினுக்கு 2 குழந்தைங்க தான், 2 பேருக்கும் சம்ஸ்கிருதத்துலதான் பேர் வச்சிருக்காரு. உதயநிதிக்கு 2 குழந்தைங்க தான், சம்ஸ்கிருதத்துலதான் பேர் வச்சிருக்காரு. ஸ்டாலினுடைய மகள் செந்தாமரைக்கு 2 குழந்தைங்க. அந்த 2 குழந்தைங்க அவங்க என்ன பேர் வச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, ராமாயணத்துல வர்ற அந்த சேது சமுத்திரத்தை கட்டின 2 வானரர்கள் பேரைத்தான் வச்சிருக்காங்க. நீலன் நளன் அப்படிங்கிறத நளன் நீலா அப்படின்னு வச்சிருக்காங்க. எனவே 2 குழந்தைகள் பெத்துக்கிறதுங்கிறது நல்ல அறிவு உடைய செயல், அதுல தப்பு இல்லை. சில சமூகங்களில், சில மதத்தை சிறுபான்மை சமூகத்துல நாங்கள் அறிவுபூர்வமாக சிந்திக்க மாட்டோம் இது அப்படிங்கிறதுனால சில சமூகங்கள் அதிகமாக குழந்தை பெறுகிறது. அவர்கள் இன்னும் குழந்தை திருமணத்தை இன்னைக்கு வரைக்கும் செஞ்சிட்டு இருக்காரு. ஈவே ராமசாமியார் முத கல்யாணம் பண்ணிக்கிறப்போ அவருக்கு 18 வயசு, அவருடைய மனைவிக்கு 14 வயசு. சோ குழந்தை திருமணத்தை செய்தவர் ஈவேரா. இன்னைக்கும் இது வயசுக்கு வந்துட்டா கல்யாணம் பண்றது அப்படிங்கிறது சிறுபான்மை சமூகத்துல இருக்கு. இதனால அவர்கள் அதிக குழந்தை பெறுவதும் இருக்கு. அவர்களுக்கு நல்ல பகுத்தறிவு ஊட்டி 21 வயதுலதான் பெண்களுக்கு திருமணமும் 25 வயதுலதான் ஆண்களுக்கு திருமணம் செய்வது விஞ்ஞான ரீதியாக மெடிக்கல் ரீதியாக சரின்னு பரப்புனால் அடுத்த 10 வருஷத்துல மாறும். ஆனால் இன்றைய ரீதியில இதை வச்சு பாப்புலேஷனை வச்சு பண்ணக்கூடாது அப்படின்னா இதை சரி சமய செய்யறதுக்கு வேற வழிகள் இருக்கு. உதாரணமாக நம்ம நிதி கமிஷன் நிதி பகிர்வு செய்யறதுல பாப்புலேஷனுக்கு முன்னாடி 12வது நிதி கமிஷன் வரைக்கும் 25% வெயிட்டேஜ் கொடுத்தாங்க. இப்ப 12.5% குறைச்சிட்டாங்க. பாப்புலேஷன் கணக்கு இன்றைய மெத்தட்ல தமிழகத்திற்கு முன்பை விட அதிக நிதி வருகிறதுன்னு சொல்லிட்டு முன்னாள் ரிசர்வ் பேங்க் கவர்னரும் திரு மன்மோகன் சிங், பி சிதம்பரம் இவர்களுடைய பொருளாதார ஆலோசகரான திரு ரங்கராஜன் முன்னாள் ஆந்திரா கவர்னர், அவர் ஹிந்து பத்திரிகையில எழுதியிருக்கார். எனவே நீங்க இன்னொன்னு, ஐயா குழந்தை பெத்தா பேர் வைக்கணும், இன்னும் கல்யாணம் ஆகல, இது பண்ணல, கர்ப்பமாகல, அதுக்குள்ள குழந்தை பெக்க வேண்டாம். அந்த 2021 சட்டம் என்ன சொல்லுதுன்னால் 2026க்கு பிறகு எடுக்கும் சென்சஸில் கணக்குப்படி மறுவரைன்னு இருக்காங்க. இப்ப இந்த 21 சென்சஸ் எடுக்கல, அது இன்னும் அடுத்த வருஷம் எடுத்தா கூட 26 முடிஞ்சப்புறம் எடுக்கிற சென்சஸ்னா 31 தான் வரும். சென்சஸ் எடுக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். சென்சஸ் எடுத்து டேட்டாவை இது பண்றதுக்கு ஒரு முன்னாடி எல்லாம் 2 வருஷம் ஆகும், இப்ப ஒரு வருஷத்துல பண்ணலாம். ஸோ 32ல வந்தால் 34 எலெக்ஷன்ல தான் வரும். எதுக்காகங்க இப்ப இது? அதாவது இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, திமுக ஒரு நாடக கம்பெனிங்க. நாடகம் சினிமா எல்லாம் பழைய படத்தை ரீபிரிண்ட் எடுத்து ஓட்டுவாங்க. இன்னைக்கு சோவுடைய நாடக ட்ரூப் இன்னைக்கு 1971ல போட்ட மோகன் துக்ளக்கை இன்னைக்கு நடிச்சு காட்டுறாங்க. எஸ்.வி. சேகர் 40 வருஷத்துக்கு. அது மாதிரி இவங்க இந்தி எதிர்ப்பு, மும்மொழி இதெல்லாம் வந்து பழைய படத்தை ரீபிரிண்ட் போட்டா அதெல்லாம் எதுவும் கலெக்ஷன் பண்ணாது. ஊருக்கு வெளியில இருக்கிற சின்ன தியேட்டர்ல ஓடுமே தவிர மெயின் தியேட்டர் எதுலயும் ஓடாது. ஆனா இவங்க மனசு இன்னும் வளரல. இந்த நாடக கம்பெனி முடிவு காலம் நெருங்கி விட்டது. ஆனால் இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. ஆட்சி வந்த புதுல திமுக முதலமைச்சர் பல நல்ல விஷயங்களை சொன்னார். தமிழகத்தை 38 1 ட்ரில்லியனுக்கு கொண்டு போவேன்னார். அதை இன்னைக்கு உள்ள செயல்பாட்டுல 35ல கூட 2030ல வரும்னார், 35 கூட இல்லை. ஆனால் இதையெல்லாம் சரி செஞ்சு அவர் பண்ணினால் கருணாநிதியால் சாதிக்க முடியாத ஒண்ணு, ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக 1971க்கு பிறகு இரண்டாவது முறை வந்ததில்லை. இதை இவர் செய்ய முடியும். இவருக்கு இன்னும் ஒரு வருஷ வாய்ப்பு இருக்கு. இதுவரை செயல்பட்டது எதுவுமே இல்லை. கடந்த இந்த ஜனவரியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் உள்ள 70 நாள்ல கிட்டத்தட்ட 200 போக்சோ கேஸ்கள் வந்திருக்கு. இதை மடைமாற்றம் செய்வதற்கும் பிஜேபி எதிர்ப்பு அப்படின்னு போன 2019 எலெக்ஷனுக்கு முன்னாடி செஞ்ச பில்டப்புக்காக பிளான் பண்றாங்க. மக்கள் அறிவாளிகள். இவர்கள் நேத்தைக்கு பேசின வீடியோ இன்னைக்கு இருக்கு. இவர்களை இது காட்டி கொடுத்துவிடும். மக்கள் நிச்சயமாக நல்ல முடிவை எடுப்பார்கள்.
நிச்சயமா பொறுத்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்தை வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.